தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பலவீனமான தலைவர் திருமாவளவன். பலவீனமான தலைவர் திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடைபெற்று முடிந்த நகராட்சி தேர்தலில் நெல்லிக்குப்பம் நகராட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒரே ஒரு நகராட்சி சேர்மன் பதவி மட்டும் நெல்லிக்குப்பம் நகராட்சி மட்டும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் நாளன்று திமுக கவுன்சிலர் சுயேட்சையாக போட்டியிட்டார். திமுக ஆதரவு இல்லாமல் அதிருப்தியாக அவர் போட்டியிட்டார். அந்த திமுக கவுன்சிலரே நகராட்சி சேர்மன் தேர்தலில் வெற்றி பெற்றார். திமுக தலைமை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அந்த தொகுதியை ஒதுக்கியது. ஆனால் திமுக தலைமையை எதிர்ப்பை மீறி அந்த திமுக கவுன்சிலர் போட்டியிட்டு நகராட்சி சேர்மன் பதவியை கைப்பற்றிவிட்டார். அவர் இப்பொழுது திமுகவில் தான் உள்ளார், திமுக சேர்மனாக உள்ளார். ஒரே ஒரு நகராட்சி சேர்மன் தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒதுக்குனாங்க, அது கூட கிடைக்கல. உடனே திருமாவளவன் என்ன செஞ்சிருக்கணும், தன்னுடைய தலைமைக்கு ஃபோன் இது பண்ணி தன்னுடைய கட்சிக்காரனுக்கு அந்த பதவியை வாங்கி கொடுத்துருக்கணும். எனக்கு வந்து ஒரு நகராட்சி சேர்மன் ஒதுக்குனீங்க, உங்கள் கட்சிக்காரர் பாருங்கள் என்னை எதிர்த்து போட்டிக்கிட்டு என் கட்சிக்காரனை எதிர்த்து போட்டிக்கிட்டு அந்த பதவியை கைப்பற்றிட்டாப்ல அப்படின்னு வாங்கி கொடுத்துருக்கணும். ஆனால் வாங்கி கொடுக்க முடியலை. ஏன்னா அதுதான் பலவீனம், திருமாவளவனுடைய பலவீனம் அதுதான். தான் கட்சிக்காரனுக்கு அந்த நகராட்சி சேர்மன் பதவியை வாங்கி கொடுக்க முடியாத ஒரு பலவீனமான தலைவர் தான் இந்த திருமாவளவன். ஆனால் இந்த திருமாவளவன் சொல்கிறாப்புல அதிமுகவை பார்த்து இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூட தகுதி இல்லாத ஒரு பலவீனமான கட்சியாக அதிமுக இருக்கு அப்படின்னு சொல்றார். யார் பலவீனமான கட்சி? யார் பலவீனமான தலைவர்? திருமாவளவன் தான் ஒரு பலவீனமான தலைவர். அதை புரிஞ்சுக்கணும். தன்னுடைய கட்சிக்காரனுக்கு அந்த நெல்லிக்குப்பம் நகராட்சி சேர்மன் பதவியை வாங்கி கொடுக்க முடியல. இவர் தான் உண்மையிலே ஒரு பலவீனமான தலைவர். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. அவங்க கட்சியை கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வச்சுட்டாப்ல. விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக கிட்ட அடகு வச்சுட்டாப்ல. 2 எம்எல்ஏ, 2 எம்பி, 4 எம்எல்ஏ காண்டி அடகு வச்சுட்டாப்ல. அதனால இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து நட்டாத்துல நிற்கிது. அந்த தொண்டர்கள்லாம் குமுறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தலைவர் வந்து ஒரு பலவீனமான தலைவர். திருமாவளவன் ஒரு பலவீனமான தலைவர், ஒரு பலம் வாய்ந்த தலைவர் கிடையாது.